வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சநல்லூர் மதுரை ரோட்டில் KM tiles அருகில் ஹோட்டல் அடேங்கப்பா அசைவம் திறப்பு விழா நடைபெற்றது. கடையின் உரிமையாளர் குடும்பத்தினர் திறந்து வைத்தனர். இங்கு 5 இட்லி மீன் குழம்பு 70 ரூபாய்க்கும், 5 இட்லி சிக்கன் ஈரல் குழம்பு 80 ரூபாய்க்கும், 5 இட்லி சிக்கன் குழம்பு 100 ரூபாய்க்கும், 5 இட்லி ஆட்டுக்குடல் குழம்பு 120 ரூபாய்க்கும், சப்பாத்தி சிக்கன் கொத்து 100 ரூபாய்க்கும், இடியாப்ப சிக்கன் கொத்து 80 ரூபாய்க்கும், மீன் புட்டு 60 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. இங்கு அசைவ உணவுகள் குறைவான விலையில் தரமாக செய்து கொடுக்கிறார்கள். திறப்பு விழாவில் நண்பர்கள், குடும்பத்தார்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கடையின் உரிமையாளர் ஆர் குருநாதன் குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
நான் வந்து அடேங்கப்பால வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சைவம் வந்து அந்த பக்கம் போயிட்டு பக்கத்தில் அசைவம் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. மீன் குழம்பு, கறி குழம்பு, கறி குடல் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். எல்லாமே நல்லா இருக்குது. ரேட்டும் நல்லா சீப்பாக தான் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தச்சநல்லூரில் GRM super மார்க்கெட்டுன்னு இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இல்லைன்னா இப்போ அனிதா மார்க்கெட் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது, நியர்பை இருக்குது. வந்து சாப்பிடுங்க, எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது. சைவமும் இருக்குது, அசைவமும் இருக்குது, ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. வந்து சாப்பிடுங்க. நான் 4-5 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். நன்றி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.